எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் அன்பு நேயர்களே, உங்களை இந்த ஒரு சிறப்பு பதிவிற்கு அன்போடு அழைக்கின்றேன். கிரகங்கள் பூமியில் உள்ள ஒவ்வொரு விஷயத்தின் மீதும் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறது. ஏனென்றால் ஒரு பொடி மண் என்றாலும் கூட இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒரு அங்கம். அப்படி என்றால் ஒரு மழை, ஒரு வெயில் என்று பல விஷயங்களிலும் ஒன்றோடு ஒன்று பிரபஞ்சத்திலே தொடர்புடையது. சூரியன் திருவாதிரை நட்சத்திரத்திலே பயணப்படக்கூடிய சமயத்தில் மழை வரும். இது வருடா வருடம் நடக்கும். இது எல்லா வருடமும் சமகாலத்திலே பார்க்கும்போது, அதாவது ஒரு விஷயம் ஒன்று ஒத்து போகும். என்னவென்றால், குறிப்பிட்ட ஒரு நாளில இந்த 22 June 22 ஜூனில ஒவ்வொரு மாதமும் சூரியன் திருவாதிரை நட்சத்திரத்திற்குள் செல்லும். இந்த திருவாதிரை நட்சத்திரம் என்பது ராகுவோடு தொடர்புடையது. இந்த நட்சத்திர மண்டலம் என்பது மிதுன ராசிக்குள் அடங்கும். ஆகையினாலே மிதுன சூரியனாக சூரியன் இருக்கும் போது திருவாதிரையிலே இருப்பார். அப்போது எப்படி மழை வரும், அது அல்லது எப்படி பாதிக்கும் என்பதை பற்றி இந்த பதிவிலே பார்ப்போம். கனமழை எச்சரிக்கை என்று இந்த பதிவை தந்திருக்கின்றேன். நிச்சயமாக மழைக்கான மேகங்கள் எல்லாம் June 22 2025 6:28 AM, அதாவது காலை அதிகாலையிலே சூரியன் திருவாதிரை நட்சத்திரத்திற்குள் காலெடுத்த சமயம் முதல், அந்த பயணம் முதல் கிட்டத்தட்ட 6 July 2025 வரை சூரியனானவர் இந்த திருவாதிரை நட்சத்திரத்திலே பயணம் செய்வார். இது மழைக்கு எப்போதுமே சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக அமையக்கூடிய நாட்களாக இருக்கும். இடி மின்னல் மழை நிச்சயம் இருக்கும். அது சராசரியாகவும் இருக்கும், சில சமயம் கூடுதலாக இருக்கும். இந்த வருடத்துல சராசரியாக இருக்குமா கூடுதலாக இருக்குமா என்ற கணிப்பு எப்படி வருகிறது என்றால், இந்த நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரத்திற்குள் சூரியன் காலெடுத்து எப்போது வைக்கிறாரோ அப்போது சந்திரன் எங்கு இருக்கிறார் என்று பார்த்து, சந்திரனும் மழை சார்ந்த நட்சத்திரங்களாக இருக்கும்போது, ஒருவேளை ரோஹிணி போன்ற நட்சத்திரத்தில் இருக்கிறார் என்றால் மிக கனமழை இருக்கக்கூடிய வாய்ப்பு. சந்திரனும் ராகுவுடைய நட்சத்திரத்திலேயே ஏதேனும் ஒரு தொடர்பு பெற்றுவிட்டால் இயல்பை விட அதிகமான மழை என்பது நிச்சயமாக இருக்கும். இப்படி ஒன்றொன்றும் பார்த்து பலன் சொல்லலாம். பலன் என்பதை விட ஒரு முன் அறிவிப்பு, போர்காஸ்ட், இது சொல்ல முடியும், நடக்கும். இந்த வருடத்தை பொறுத்தவரை 2025 இந்த மழையானது சூழ்கொள்ளும். இப்போது இந்த மழை துவங்கினால் இந்த ஆனி மாதத்திலே இது துவங்கக்கூடியது. இந்த ஆடி மாதம் வரை இந்த விஷயம் துவங்கி தொடர்ந்து இருக்கும். சற்று கூடுதல் கனமழையாகவே தென் தமிழகத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகளையும் இது காட்டுகிறது. அது மட்டுமல்ல, ஆந்திரா கடலோர பகுதிகள், மும்பை, இந்த பக்கம் கிழக்கு மும்பையானது மேற்கில இருக்கிறது. இருந்தாலும் கூட மும்பை மிக அதிகமாக இந்த மழையின் தாக்கத்தினால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கக்கூடிய அளவில் ஜூலை மாதத்தினுடைய அந்த மூன்றாவது வாரங்களில் இந்த மழை நிகழ்வுகள் ஏற்படக்கூடிய, விசித்திரமாக நிலச்சரிவு, மண் சரிவு போன்றவையெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை கூட காட்டுகிறது. ஏனென்றால் குரு சூரியன் இருக்கக்கூடிய நிலையிலேயே இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல சூரியன் வருவதும், அதே சமயத்துல சனி பகவான் வக்ர கதி கொண்டு அந்த வக்ரகதி நிலை ஜூலை 13 சனி பகவான் வந்து விடுவார். அப்போது கேந்திர நிலைகளிலே ஒன்றோடு ஒன்று தொடர்பு பெறுவது, குரு சனியுடைய தொடர்பு கேந்திர நிலைகளிலே இருக்கும் போது, அதே சமயத்துல திருவாதிரை நட்சத்திரத்திலே சூரியன், அந்த சூரியன் இந்த எல்லாம் கிட்டத்தட்ட ஜூலை 13 சூரியனானவர் எங்க இருப்பார் என்றால் சூரியன் திருவாதிரை நட்சத்திரத்திலிருந்து மாறி வந்திருப்பார். ஆனாலும் கூட மழை இந்த திருவாதிரை நட்சத்திரத்திலே சூரியன் இருக்கும் போது என்ன நடக்கும் என்றால் ஈரப்பதம் கூடும், காற்றினுடைய ஈரப்பதம் கூடும். அந்த ஈரப்பதம் கூடும்போது ஒன்றோடு ஒன்று அந்த ஈர துளிகள் ஒன்றாக ஆகும்போது மழை மேகம் என்பது நிச்சயமாக மாறும். ஆகையினால் சென்ற ஆண்டிலே சொல்லியிருப்பேன், கடலின் மீது ரோஹிணி இருக்கும் போது என்று சாதாரணமாக எளிதிலே புரிந்து கொள்ளாத முடியாத அளவிற்கு சொல்லியிருப்பேன். அதாவது சந்திரன் ரோஹிணி நட்சத்திரத்தில் இருக்கும்போது கூடுதலான நீரை காற்றிலே ஏற்றிவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இந்த சந்திரனுக்கும் நீருக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்கிறது. சந்திரனுக்கும் புதனுக்கும் இருக்கிறது, சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சற்று கூடுதலாகவே மழை சில ஏரியா, சில ஊர்களிலே பார்க்கும்போது அந்த சாதாரண ஏரியாவெல்லாம் ஏரியாக மாறக்கூடிய அளவிற்கு, அதாவது மழை தண்ணீரானது தேங்கி நிற்கக்கூடிய அளவிற்கு மழை பெய்யக்கூடிய அமைப்பை இது காட்டுகிறது. தண்டர்ஸ்டாம், இடி மின்னல் மழை, இதை தொடர்ந்து July 6, 2025 வரை கன மழை எச்சரிக்கை என்று பதிவின் தலைப்பை தந்திருக்கின்றனால், இதை தொடர்ந்தும் ஒரு 10-15 நாட்களுக்கு நிச்சயமாக அந்த ஜூலை முழுவதுமே சற்று மழை சார்ந்த விஷயத்தில எச்சரிக்கையோடு இருப்பது. தனி மனிதர் எப்படி எச்சரிக்கையாக இருக்க முடியும் என்றால், நனையாது இருப்பதற்கு, ஈரமாகாது இருப்பதற்கு ஒரு கொடை, ஒரு உடை, பொருட்களுக்கு ஒரு மழையால் நனையாத அளவிற்கு ஒரு பை என்று எடுத்துச் செல்லலாம். அல்லது வாகனங்களிலே, வசதியான வாகனங்களிலே பயணப்படலாம். அல்லது பொது போக்குவரத்தை பயன்படுத்தும் போது சற்று உயரமான இருக்கக்கூடிய நம் பேருந்துகள் போன்ற விஷயத்திலே சென்று வரும்போது சிக்கல் இல்லாமல் இருக்கும். தனியார் மகிழ்வுந்துகள் கார் எடுத்து செல்லும் போது நீர்நிலைகளிலே அது சிக்கிக் கொள்ளக்கூடிய அமைப்பை சில சமயம் காட்டுகிறது. சிரபுஞ்சி போன்ற இடங்களிலே எப்போதுமே மழை சிறப்பாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த நிலை இந்த வருடத்திலே மழையானது அங்கு சற்று கூடுதலாக காணக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆகையினால் இந்த மழைக்கான எச்சரிக்கை என்பது சாதாரணமாக வெயில் எவ்வளவு அடித்தாலும் ஐயா என்று ஏதோ ஒன்று சொல்வார்கள், வெயில் அதிகமாக இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு ஒரு வேலையை செய்துவிட முடியும். ஆனால் மழை கூடுதலாக இருக்கும்போது வேலை தடைபடும். சைக்ளோனிக் ஸ்டாம், டீப் டிப்ரெஷன் இவையெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை இந்த கிரக நிலை காட்டுகிறது. 2025 June 22 சூரியன் திருவாதிரை நட்சத்திரத்துக்குள் காலெடுத்து வைக்கக்கூடிய நேரத்தில் சந்திரன் இருந்த நிலை என்பது மேஷ ராசிக்குள் இருக்கும். இந்த சந்திரன் மேஷ ராசிக்குள் இருக்கும்போது குறிப்பாக நட்சத்திரம் என்று சொல்ல வேண்டும் என்றால் சந்திரனானவர் பரணி நட்சத்திரத்திலே இருப்பார். பரணி நட்சத்திரம் என்பது ஒரு மாற்றம், ஒன்று முடிந்து ஒன்று துவக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏனென்றால் அபபரணி என்பார்கள். பிரச்சனை எதுவானாலும் தாங்கி பிடிக்கக்கூடிய பரணி நட்சத்திரம். அந்த பரணி நட்சத்திரத்திலே இருக்கும்போது, சந்திரனானவர் இருக்கும்போது ஒரு மாற்றத்தை தந்துவிடக்கூடிய, இதுவரை இருக்கக்கூடிய நிலைகளிலே ஒரு மாற்றத்தை தந்துவிடக்கூடிய அளவிற்கு மழை இருக்கும். அந்த மழைக்கு எச்சரிக்கையாக இருப்பது சிறப்பு. ஆனால் பயன்பெறும் வகையிலே அந்த மழை இருக்குமா இருக்காதா என்றால், நாம் தேக்கி வைத்திருக்கக்கூடிய நிலை என்பதை அணை என்கின்றோம். ஆகையினாலே அணைகள் எல்லாம் நிரம்பக்கூடிய அளவிற்கு, அதாவது வெயில் காலம்தான் தென் தமிழகத்திலே பார்க்கும்போது அல்லது தென்னகத்திலே பொதுவாக பார்க்கும்போது வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவ்வப்போது மழை வரக்கூடிய அமைப்பு. இதற்கு முந்தைய பதிவிலும் கூட நான் சொல்லியிருப்பேன். அந்த கத்திரி வெயில் பற்றி சொல்லும் போது கூட பெரிய அளவிலே கத்திரி வெயில் பாதிக்காமல் அவ்வப்போது மழை வந்து குளிர்விக்கும் என்று சொன்னேன். அப்படித்தான் இருந்தது. ஆகையினாலே அதிகப்படியான மழையை எதிர்பார்க்கலாம். காரணம், சூரியனுக்கு முன் கேது செவ்வாய் இணைவு இருக்கிறது. ஆகையினால சிறு தவறுகள் கூட பெரிய மாற்றங்களை தந்துவிடக்கூடிய அமைப்பு. ஆகையினால் கனமழை எச்சரிக்கை, தனி மனிதரும் கவனமாக இருக்க வேண்டும். அரசு மனிதர்கள் ஒவ்வொருவரையும் காப்பதற்கு, மக்கள் ஒவ்வொருவரையும் காப்பதற்கான நடவடிக்கையை நிச்சயமாக எடுக்கத்தான் செய்கிறது. அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்டிலே தெரிவிங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.